Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog-ஐ தான் இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். Sorry for that. Tuesday vlog-உம் Wednesday vlog-உம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது டியூஸ்டே மார்னிங். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே டியூஸ்டே அன்றைக்கி கோயிலுக்கு போவோம். பட் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கே போகலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து விளக்கேற்றி முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் பன்னெண்டு மணிக்கு தான் வந்து நான் ஜொமேட்டோவில் கிக்கே புக் பண்ணியிருந்தேன். சரி ஓகே சொல்லிட்டு பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ, வெத்தலை, அந்த பஞ்சுத்திரி, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி பா நடு வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணி வைக்க சின்ன பால் பாக்கெட்டும் ஒரு பாதாம் மிக்ஸ் பேக்கெட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அதை பாலை காசி அதை நடுவீட்டாண்ட வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லை நீர் நீங்கணுன்றதுக்காகவும் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வெத்தலை விளக்கு வந்து ஏற்றி நான் வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா நானும் டாமும் சிறுவாபுரி போயிட்டு வந்துன்னு இருக்கும்போது நான் அவங்க கிட்ட சொன்னேன், இந்த முருகர் அழகாக இருக்காருன்னு சொல்லவும் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேல் வந்து கோவிலில் வாங்கினது. இந்த சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஃபேவரேட் இவர். சரி அவ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சு நல்லா பூஜை பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி அடுத்தடுத்து என்ன விலாக் நடக்குதுன்றதை தான் பார்க்க போகிறோம். சாரி, டியூஸ்டே எடுத்த வீடியோ ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பூஜை முஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்தோடனே எங்கள் அம்மா வந்து வா காலில் கயிறு கட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப அதிகமாக கால் பெயின் அதிகமாக இருக்கனால முட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிக்குது. இந்த வலியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா தான் ஞாபகம் வராங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப கால் வலி கால் வலி சொல்லிவிட்டு அவங்க போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, அவங்க பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முட்டி வந்து தேஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வண்டி ஓட்டுறது காலையிலேருந்து நைட் வரைக்கும் உட்காந்து வண்டி ஓட்டுறது கூட இருந்தாலுமே கஸ்டமர் பிளேஸ்க்கெலாம் ஏறி இறங்குறேன், மாடிப்படிலாம் ஏறி இறங்குறேன் கொள்கிறேன். இருந்தாலுமே அந்த கால் வலி வந்து விட்டு போக மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எனக்கு அந்த கருப்பு கயிறு வந்து கட்டி விட்டாங்க. இந்த கருப்பு கயிறு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து அவளுக்கு மேரேஜ்க்கு முன்னாடி எனக்கு, பாப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அவளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளியில் வச்ச மாதிரி வெள்ளியில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா. ஸோ அதை தான் இது ரீசெண்ட் டேஸில் வந்து அதை அறந்துருச்சு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்டே கொடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா அதை ஒரு கயிறில் கோர்த்து எனக்கு பாப்பாக்கெலாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதை தான் கட்டிக்கோ, காலில் டிஸ்டி படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே சொல்லிட்டு கட்டியாச்சு. கட்டி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரியர் ரிசீவ் பண்ணியிருக்கேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சின்ன சின்னதாக சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸில் ஒரு சேனல் அமுதா சேவிங்ஸ் வேர்ல்டு.
அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சேவிங்ஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஐ கார்டில் லிங்க் வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்து இதோட யூஸ்ஃபுல் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், அதுவுமே பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா என் கூட ஒரு அக்கா பழகுறாங்க. நான் அவங்க பேர் வந்து நான் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி செக்கப் இருந்தது சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயிருந்தேன் நான். இது எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா பெரியார் நகரில் இருக்க ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் தான் இது. சரி போனதுக்கு அவங்க இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லி ரொம்ப அலைய விட்டாங்க. அதுக்கப்புறமேல்ட்டு எல்லாமே போய் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா உள்ள பேஷண்ட் மட்டும் தான் போகணும், அட்டெண்டர் போகக்கூடாது, வெளியில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே சொல்லிட்டு நான் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க மட்டும் செக்கப்புக்கு போயிருந்தாங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் ஃபாலோவர்ஸ் தான் பார்க்குறீங்க அதிகமாக. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சொரா குழம்பு வந்து ஞாயிற்று திங்கக்கிழமை வச்சது. இது செவ்வாய்க்கிழமை சாப்பிடல நான். திங்கக்கிழமையும் காலையில் வந்துட்டு வெறும் டிஃபனுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு போயாச்சு. நான் அன்றைக்கி ஃபுல்லாக அதுக்கப்புறம் வேறு எதுவுமே சாப்பிடாததுனால குழம்பு அப்படியே இருந்தது, வச்ச மீன் குழம்புன்னு சொல்லிட்டு புதன்கிழமை எங்கள் அம்மா அந்த மீன் குழம்போடையே விட்டுட்டாங்க. சரி ஓகே சாப்பாடு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க. ஆம்லேட் இருந்தால் போதும், எவ்வளோ சாப்பாடு வேணாலும் இறங்கிடும், வேறு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. யார் யாருக்கெல்லாம் ஆம்லேட் பிடிக்கும், ஆம்லேட் இருந்தாவே ஃபுல் சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிருவேன்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சாப்பிட்டு முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கொரியர் வந்துச்சு. ஆக்சுவலாக இது நான் போட்ட கொரியர் கிடையாது, இது என்னோடய சிஸ்டர் வந்து பாப்பாக்காக போட்டிருந்தா இது. ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து எப்பயுமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற தம்பி தான் எடுத்துகிட்டு வந்து கால் கொடுத்துருந்தாங்க. ஓடிபி மட்டும் அவங்கக்கிட்டேருந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இவன் என்ன போட்டிருக்கான்னா அது எனக்கு தெரியும். எனக்குமே அது ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அது அப்படி எப்படி இருக்குது, என்னவா இருக்கும், அது என்ன டிசைனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு நம்பிக்கை தான், நம்ம போடுற ப்ராடக்ட் அப்படியே வரும் அப்படின்றது. ஆனால் இந்த வீடியோ பா பாருங்கள் நீங்களே, நாங்கள் போட்டது ஒன்று, பட் எங்களுக்கு வந்து வந்தது ஒன்று. ஃப்ளிப்கார்ட்லேயுமே இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி யாராச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயாச்சு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம போடுற வீடியோஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸ்லாம் போட்டால் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூ கே த்ரீ கேக்கெலாம் போகும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ரீச் ஆகிறதுக்கே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா இல்லை எல்லாருக்குமே அப்படி இருக்கான்றது தெரியல. என்னோடய சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ் வாட்டர் பாட்டில் தான் பாப்பாவுக்கு ஆர்டர் போட்டிருந்தா. பட் ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருக்க சப்ளையர் வந்து என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா டெடிபியர் வாட்டர் பாட்டிலை கொடுத்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு.
வீட்டில் ஒழுங்காக படுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரே ஒரு ஆர்டர் போட்டான்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். போனால் ஆர்டரே போடலை. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு மணிக்கு தான் போடுவான். சரி சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செப்டோவில் வந்து நான் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. வந்துட்டு கால் பண்ணாங்க, வந்துட்டேன்னு சொல்லிட்டு. சரி, எங்கள் அப்பா தான் ரிசீவ் பண்ணார். என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரீசன்ட் டேஸில் ஃபீல்டு ஒர்க்குக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சானிட்டரி நாப்கின்ஸ் தான் வந்து நான் வாங்குகிறேன். அது என்னன்றது பார்க்கலாம். கார்மெசியோட டிஸ்போசபிள் பேண்டீஸ் தான் வாங்குறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா லீக் ப்ரூஃபேஜ். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ஃப்ளோ நைட்ஸும் வந்து இதில் இருக்குது உங்களுக்கு. நான் வந்து போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் பீஸே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா டென் பீசஸ் இருக்குது. டென் பீசஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் காமிக்குது ஆக்சுவலாக. ஆனால் வந்து நான் ஜெப்டோவில் வாங்கினதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வந்து த்ரீ தேர்ட்டி ஒன் ருபீஸ் தான் இது எனக்கு இன்றைக்கி. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிறவங்க, இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு, அதுக்கப்புறமேல்ட்டு இந்த ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்களுக்கு, காலையில் போயிட்டு நான் நைட்டு தான் வருவேன் அப்படின்றவங்களுக்குலாம் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம நார்மல் பேட்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம அதுக்கு ஒரு பேப்பர் தேடணும் கொள்ளணும் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இவங்களே வந்து ஒரு கவர் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு டிஸ்க்ளைமர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வா அந்த டாய்லெட்ஸில் போட்டுருவாங்க அந்த பஞ்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது அந்த மாதிரி பண்ணாதீங்க. இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் இந்த கவர்லேயே டிஸ்போஸ் பண்ணி நீங்கள் டஸ்ட்பினில் த்ரோ பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்து ரொம்பவே பிடிச்சிருக்கிறதுனால இப்போ நான் வந்து இதை தான் வந்து மந்த்லி மந்த்லி யூஸ் பண்ணுறேன். அது நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்கினது அமேசானில் வெறும் ஃபோர் பீசஸ் தான் வரும். அது ஃபோர் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. பட் வந்து நார்மல் டேஸ் ஓவர் ஃப்ளோ இல்லாத டைமில் மட்டும் நான் நார்மல் சானிட்டரி நாப்கின் யூஸ் பண்ணிப்பேன் நான். ஸோ இது எப்படி இருக்குன்றதை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி. ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ட்ரை இன்னர் டைப்பில் தான் இருக்கும். சம்டைம்ஸ் சம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைமில் இச்சிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஓவர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்லாம் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் எலாஸ்டிக் தான், நம்ம வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ஸோ சூப்பராக இருக்கும்.
தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பேட்ஸுக்கு சமம். இது ஆக்சுவலாக நீங்கள் ஒரு பேட் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேட் யூஸ் பண்ணுறதுக்கான சமம் இது. அந்த அளவுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காட்டன், இது வந்து பியூர் காட்டன் தான். ஆனால் இது பாருங்க, நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஈவினிங் வழக்கம் போல் எப்பயுமே வந்து டீ ஷாப்பில் போகிற மாதிரி போயிட்டு ஒரு போண்டாவும் ஒரு பஜ்ஜியும் சாப்பிட்டு முடிச்சு ஈவினிங் வந்து ஒரு டீயோட வந்து டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் எடுக்கிறதுக்காக நான் கங்கா ஸ்வீட்ஸ் போயிருந்தேன். கங்கா ஸ்வீட்ஸ் போனப்போ அங்கே அந்த பிள்ளை வந்து நல்லா தெரிஞ்ச பிள்ளை, நல்லா பேசுவா கொள்ளுவா. அக்கா ஸ்வீட்ஸ் இருக்குக்கா, கொஞ்சம் எடுத்துகிட்டு போடி அக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா. ஏன்டி அப்படின்னு. இல்லைக்கா மத்தியானம் லஞ்சுக்கு மீல்ஸுக்கு கொடுத்த ஸ்வீட்ஸு அப்படியே இருக்குது, நிறைய ஆர்டர் போகவே இல்லை இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு. சரி குடுடின்னு சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாயாசம் ஒரு கேசரிலாம் கொடுத்துருந்தா. சரி ஓகே, இப்போ வீட்டு பக்கம் போனாக்கா அம்மா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தா அவங்களால சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பார்த்தா இப்போ வீட்டுக்கிட்ட தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அதையும் கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ நான்
நைட்டு டின்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோதுமை தோசை, என் அம்மா ஒரு ரெண்டு வடை சுட்டு வச்சுருந்தாங்க. அந்த வடையை தான் சாப்பிட்டுட்டு இன்றைக்கான டேவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டியூஸ்டே வெனஸ்டே விலாக் இப்படி தான் வந்து முடிஞ்சுது எனக்கு.
ஒரு வழியாக வந்து டார்கெட் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி ஃபோருக்கு டுவெண்ட்டி நைன் ஆர்டர்ஸ் தான் பார்த்துருக்கேன். ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tune. Bye bye.